நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, வெறுத்து போன விஜய் ரசிகர்கள் இனி வீழ்ச்சி தான், சாபமிட்டு விட்டு வெளியேறிய விஜய் ரசிகர்கள், அந்த மாதிரி காட்சியை நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஊடகத்துல தான் பார்த்துருப்பீங்க. எல்லா ஊடகமும் காலையிலிருந்து மாலை வரைக்கும் விஜயை பின்தொடர்கின்ற நிகழ்வு மட்டுமே ஒளிபரப்பு பண்ணாங்க. இதுல விதிவிலக்காக நியூ ஜேஓ மற்றும் சன் டிவி குழுமமும் கலைஞர் டிவி குழுமமும் மட்டும்தான் வேற செய்தியை ஒளிபரப்பு பண்ணாங்க. ஆனால் நடுநிலையான ஊடகம் என்று சொல்ற அத்தனை ஊடகமும் விஜய் அவர்களை தூக்கி பிடித்தார்களே அன்றி ஒருபோதும் விஜயினால் அவதிப்பட்ட பெண் ரசிகர்களையோ பொதுமக்களுடைய அவலங்களையோ அவங்க விட்ட சாபங்களையோ எந்த டிவியும் காட்டவே இல்லை. அதனால சமூக வலைதளத்தை போய் பாருங்க. திருச்சியில இருந்த விஜய் ரசிகர்கள் யாருமே வந்து விஜய்க்கு சாபமிட்டு இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அரியலூர்ல இருந்தவங்க இரவானாலும் பரவாயில்லை, விஜய் வந்தாரு, பேசினாரு, ரசிச்சாங்க, அதற்கு பிறகு போனாங்க. அவங்க யாரும் சாபமிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் பெரம்பலூர்ல காலையிலிருந்து மாலை அல்ல இரவு ஒரு மணி வரைக்கும் காத்திருந்தாங்களே விஜய் ரசிகர்களும் தொண்டர்களும், அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்ட்டு நீங்க நினைக்கிறீங்க? சமூக வலைத்தளத்தை போய் பாருங்க. விஜய்க்கு எந்த அளவுக்கு வசை மொழியும் சாபமும் விட்டுருக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் பெரம்பலூர்ல நம்ம விஜய் அவர்களால வர முடியல, தொண்டர்களை சந்திக்க முடியல. அதுக்கு காரணம் சொன்னார் பாருங்க. அந்த காரணம் தான் இன்னும் விஜய் ரசிகர்களை கோபப்படுத்தி இருக்கிறது. நான் பெரம்பலூருக்கு வரலாம், உங்களிடத்துல பேசலாம், உங்களெல்லாம் சந்திக்கலாம் என்று பேர் ஆவல் எங்களுக்கு இருந்தது. ஆனா திருச்சியில கூட்டம், அரியலூர்ல கூட்டம், எக்கச்சக்கமான பேர் குவிந்ததுனால, வழி விடாததுனால நம்முடைய வண்டியானது சரியான நேரத்துக்கு பிரச்சாரத்துக்கு போக முடியல, பிரச்சாரத்தை முடிக்க முடியல. அதனால பெரம்பலூருக்கு என்னால வர முடியலப்பா, இன்னொரு நாளைக்கு நான் பெரம்பலூருக்கு வரேன் அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து அறிக்கை விட்டிருக்கின்றார். மொத்தத்துக்குமே காரணம் நான் கிடையாது, நீங்க தாண்டா. வண்டியை விட்டாதாண்டா போறதுக்கு, மடக்கிக்கிறீங்களாடா, அப்புறம் எப்படிடா சொன்ன இடத்துக்கு சொன்ன டைமுக்கு வர முடியும்? அதனால காத்திருந்தீங்களா, சாப்பிடலையா, தண்ணி இல்லையா, மயக்கம் அடைஞ்சீங்களா, ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியலையா, குத்துயிரும் கொலை உயிருமாக போய் வீடு சேர்ந்தீங்களா, அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லடா. ஆனா எனக்கு வழியே இல்லடா, நானும் டைமுக்கு வீட்டுக்கு போக முடியலடா. நான் ஒரு நாள் முழுவதும் வண்டிக்குள்ளே உட்கார்ந்துருந்தேன்டா, எந்த தருணத்தில் நானும் அப்படி உட்கார்ந்தது இல்லடா, உங்களால தான்டா படாத பாடுபட்டேன் அப்படின்னு விஜய் சொல்ற மாதிரி வழி நெடுக்க கூட்டம், வழி விடல, அதனால பெரம்பலூருக்கு என்னால வர முடியல, இன்னொரு நாளைக்கு வரேன் அப்படின்னு பழிய தூக்கி அந்த தொண்டர்கள் மீதே போட்டாங்க. விஜய் முதன் முதலாக அரசியல் களத்துல குதித்த பிறகு பொதுத்தளத்துக்கு வராரு, தொண்டர்களை நேரடியாக சந்திக்க போறார் என்று சொன்ன பிறகு அவங்களுக்குள்ள ஆர்வமானது பொத்திக்கிச்சு. எப்பா திரையில பார்த்தோம் தரையில பார்த்துடலாம் அப்படின்றதுக்காக ஆர்வ மிகுதியினால எல்லாரும் அலை மோதினாங்க. ஏன் மாநாட்டுக்கும் பரந்தூர் விமான நிலையத்துக்கும் நீங்க போகின்ற போது எப்படி கூட்டம் வந்ததுன்னு தெரியாதா? எத்தனையோ அனுபவம் இருந்தாலும் அந்த கூட்டத்தை கையாள்வதற்கு உங்களுக்கு தெரியல. காவல்துறைக்கு சரியா ஒத்துழைப்பு தரது கிடையாது. தொண்டர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி புரிய வைப்பது கிடையாது. அதனால நீங்க சரியா கூட்டத்தை வழிநடத்தி செல்லாம, பிரச்சாரத்தை சரியா வந்து பாத்தீங்கன்னா வகுக்க தெரியாம, திட்டமிடாம பெரம்பலூர்ல இருந்ததுக்கு ஏமாற்றத்தை அழிச்சிட்டு அட கூட்டம் வந்துச்சா எங்கேயா உங்களை வந்து பாக்குறது அப்படின்னு தொண்டர்கள் மீதே பழி போட்டது. இரவு முழுக்க காத்திருந்து வெறுத்து போய் வெளியேறி விட்டாங்க. இனிமே வாடா, உன் பின்னாடி நாங்க நிக்கிறோமா பாக்குறோம் அப்படின்னு விஜய்க்கு இனிமேதான் வீழ்ச்சி அப்படின்னு சாபமிட்டு விட்டு கலைந்து சென்றார்கள் தொண்டர்கள். அவனுக்கு விஜய் நல்லா இருக்கணும்லாம் எண்ணம் கிடையாது, விஜய்க்கு ஓட்டு போடணும்லாம் எண்ணம் கிடையாது. சினிமாவில் பார்த்தோம், நேராக பார்க்கலன்றதுக்காக வந்தான். அப்போ விஜய் வரலன்னா உடனே வசைப்பாடிட்டு போக வேண்டியதுதான். நாங்கள் கூட ரஜினிகாந்த் அவர்களை பார்க்கணும்னு சொல்லிவிட்டு சின்ன வயசுல கிளம்பி போனோம். ரஜினிகாந்த் அவர்களை பார்க்கவே முடியல. கடைசியில் விஜயகாந்த் அவர்களை தான் போய் பார்த்தோம். ஆனால் அப்போது என்னடா ரஜினியை பார்க்க போனோம், ரஜினியை பார்க்க முடியல, விஜயகாந்தை பார்த்தோம்னு சொன்ன பிறகு நாங்கள் ரஜினிகாந்தை திட்டிக்கினே தான் வந்தோம். அவன்லாம் ஒரு ஆளாடா, பணம் பணம்னு அலையிறான், அவன் நடிக்கவே போயிடறான்டா, அவன் ரசிகர்களை பார்ப்பதே இல்லைடா அப்படின்னு சொல்லிவிட்டு ரஜினிகாந்தை திட்டிட்டு விஜயகாந்தை வந்து பார்த்தோம். அதே மாதிரியான மனநிலை தான் பெரம்பலூர்ல இருந்த விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் வந்துடுச்சு. இதெல்லாம் ஒரு வீழ்ச்சியா அப்படின்னு சொல்லுகின்ற போது நான் ஒரு வீடியோ தரேன், அந்த வீடியோவை நீங்க பாருங்க. அந்த வீடியோ சொல்லுகின்ற செய்தி என்னன்றதை நான் விரிவா உங்ககிட்ட நான் பேசுறேங்க.
அதனால இந்த S I R, one nation one election, delimitation இதெல்லாம் எதிர்கட்சிகளை அழிக்கிறதுக்காக, ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம சவுத் இந்தியாவோட அந்த பவரை குறைக்கிறதுக்காக செய்யப்படுற ஒரு மோசடி வேலைகள். இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பாஜக அரசு செய்யற ஒரு துரோகம். சரி, பாஜக அரசு தான் நமக்கு துரோகம் செய்யறாங்கன்னு பார்த்தா இங்க திமுக அரசு நம்மள நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. மத்திய அரசாங்கமானது நமக்கு துரோகம் செய்து விட்டது அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது என்னென்ன துரோகம் அப்படின்றதெல்லாம் விஜய் அவர்கள் பட்டியலிட்டிருப்பார். ஆனால் எந்த ஒரு பாஜக மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுக்கும் அங்கிருக்கின்ற தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதிர்வினை ஆற்றவே இல்லை. ஆனா கடைசியில திமுக பற்றி பேசுகின்ற பொழுது ஆரவாரமும் ஆர்ப்பரிப்பும் தொண்டர்கள் மத்தியில இருக்குது. தொண்டர்களுக்கு கூட இப்போதைய கள நிலவரம் என்ன, நம்ம யாரை எதிர்த்தா ஆட்சிக்கு வர முடியும், நம்மளுக்கான எதிரி யாரு, தப்பு பண்றது யாரு, நல்லது பண்றது யாருன்னு சொல்லிவிட்டு விஜய் ரசிகர்களுக்கு கூட நல்லா தெரியுது.
ஏன்னா சிஎம் சார் அவர்களை சொல்லுகின்ற பொழுது கூட்டமானது ஆர்ப்பரிக்கிறது. ஆமா, அவங்க தப்பு பண்றாங்க, சொன்ன தேர்தல் வாக்குறுதி அவங்க நிறைவேற்றவில்லை, உண்மைதான், ஏமாத்திட்டாங்க அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு நல்லா தெரியுது. ஆனா மத்திய அரசாங்கத்தை பற்றி பேசுகின்ற போதும் துரோகம் இழைத்து விட்டார்கள் என்று சொல்லுகின்ற போதும் அதுலயும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லையா, தென்னிந்தியாவுக்கே துரோகம் இழைத்து விட்டார்களா மத்திய அரசாங்கம் அப்படி சொல்லும் போது எவனுமோ கூக்குரல் இடவில்லை, கைத்தட்டவில்லை. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக அரசாங்கமானது சொன்னதை எதுவுமே செய்யல அப்படின்னு சொன்ன பிறகு எவ்வளோ ஆரவாரம் தெரியுமா? அதை மீண்டும் ஒரு முறை கூட நீங்க பார்த்துட்டு வாங்க.
முக்காவாசி வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாம எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி கதை விடுறீங்களே my dear. வேணாம் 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 வேணாம். உங்களுக்கு தான் ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது. இப்படி கதை விடுறீங்களே my dear CM sir.
பாத்தீங்களா, எல்லாத்தையும் செஞ்சிட்டோம் செஞ்சிட்டோம்னு சொன்னீங்க, ஆனா செஞ்சீங்களா என்று சொல்லுகின்ற போது எந்த அளவுக்கு ஆரவாரம் பிச்சுக்குது பாருங்க. அப்போ தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிப்பது, தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் இழைப்பது மொத்தமே திமுக தான் என்பது இங்க இருக்கின்ற தொண்டர்களுக்கு தெரியுது. ஆனா விஜய்க்கு தெரியவே இல்லை. ஆனா மத்திய மாநில அரசாங்கங்களை எதிர்த்தாதான் இவருக்கு ஓட்டு போடுவாங்க. ஏன்னா தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் இருக்குது. மொத்தமே திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் தான் விஜயை பார்க்க வந்தவங்க அத்தனை பேரும். ஆனா பாஜகவுக்கும் எதிர்ப்பு ஓட்டுகள் இருக்கு இல்லையா, அதையும் நம்மளே கவர் பண்ணணும் என்றதுக்காக உண்மைக்கு புறமான குற்றச்சாட்டை பாஜக மீது வைக்கின்ற பொழுது அங்க இருக்கிறவங்க யாருமே ரசிக்கவே இல்லை. என்னடா இவன் உண்மை நிலைமை என்னன்னு தெரியாம உளறிக்கிட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்களுக்கு கூட அதிர்ச்சியை கிளப்பிச்சு அப்பேற்பட்ட பொய்யை தான் மத்திய அரசாங்கத்தின் மீது அடிச்சு விட்டாரு. ஏன்னா பாஜக மீது வந்து பாத்தீங்கன்னா காலத்துக்கு பொருந்தாத குற்றச்சாட்டு வச்சுட்டோமோ அப்படின்னு விஜய் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா பாஜக மீது குற்றச்சாட்டு வைப்பதை விட்டுட்டு திமுக மீதே வந்து பாத்தீங்கன்னா நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சார். திமுக மீது வைத்த குற்றச்சாட்டுகள் கூட பொதுப்படையானதாக தான் இருக்குது. ஆனால் தனிப்பட்ட முறையில் பல விஷயங்கள் பேசியிருக்கலாம், ஆனால் அதெல்லாம் பேசாது போயிட்டார். ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல், திமுக வந்து பார்த்தீங்கன்னா பாஜக மீது குற்றச்சாட்டு வைக்க முடியாது. ஏன்னா அஞ்சாண்டு காலம் இங்கே ஆட்சியில் இருக்கிறாங்க. அப்போது மக்களுக்கு நாம் என்ன செஞ்சுன்னு தான் மக்கள் கேட்பாங்க. அப்போ யாரையாவது கை காட்டி திசை திருப்பி நாம் வெற்றி பெற வேண்டும் என்பது தான் திமுகவுடைய எண்ணம். அதற்கான வழியை திமுக பார்த்தது தான் மாநில உரிமையை பறிப்பது, ஒரே நாடு ஒரே தேர்தல், தொகுதி மறுவரை மூலமாக மக்கள் தொகை அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தொகுதியை குறைச்சிடுவாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இன்னும் நடைமுறை வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு இருக்குது. தொகுதி மறுவரை என்கின்ற பொழுது இன்னும் அதற்கான சட்டமே நடைமுறைக்கு கொண்டு வரவே இல்லை. எப்போ செய்ய போகிறாங்கன்னு தெரியாது. அதனால் மொத்தமாக வந்து மத்திய அரசாங்கத்தின் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டு விஜய்க்கு என்னன்னு தெரியல. ரெண்டாவது, காலத்துக்கு ஏற்ற குற்றச்சாட்டு வைக்கல, இடத்துக்கு ஏற்ற குற்றச்சாட்டு வைக்கல. அதனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அரசியலில் கரண்ட் சுச்சுவேஷன் என்ன என்பதும் தெரியல. அதனால் அவர் அப்டேட்டாகவே இல்லை. இப்படி அரசியலில் அப்டேட்டாக இல்லைன்னு வச்சுக்கலேன், அவர் அழிவை நோக்கி தான் போவார். ஏன்னா பொருந்தா குற்றச்சாட்டை வைக்கின்ற பொழுது எல்லாருக்கும் வெறுப்பு தான் வரும். அந்த மாதிரி தான் மத்திய அரசாங்கத்தின் மீது வீணா குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனால் திமுக அரசாங்கத்தை நோக்கி முப்பதாயிரம் கோடின்னு சொன்னாங்களே, என்ன ஆச்சு? இல்லை அறுபத்தி ஒம்பது பேர் விஷசாராயம் குடிச்சு செத்தாங்க, அந்த வழக்கு என்ன ஆச்சு? இல்லை கோட்டை ஈஸ்வரன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர் பாம்பு வெடிச்சது, அது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன? ரெண்டாவது, முல்லை பெரியாறு பிரச்சனை, காவிரி பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு பிரச்சனை, இதெல்லாம் திமுகவுடைய நிலைப்பாடு என்ன? ஏன்னா எடப்பாடி பழனிசாமியும் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றல திமுக அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பிரச்சாரம் பண்றாரு, விஜயும் பிரச்சாரம் பண்றாங்க. தினந்தோறும் பத்திரப்பதிவில் நடக்கக்கூடிய ஊழலை பற்றி விஜய் அவர்கள் பேசுவார்னு நம்ம பார்த்தோம், பேசவே இல்லை. அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு, கூட்டு பாலியல் பலாத்காரம், அதே மாதிரி சிறுமிகளிலிருந்து வயதானவர்கள் வரைக்கும் வெளியே போக முடியாத அச்சம், போதைப்பொருள் புழக்கம், அதோட ஆணவ கொலை, இவற்றையெல்லாம் விஜய் அவர்கள் பட்டியலிடுவார். ஏன்னா இதெல்லாம் சமூக பிரச்சனை. அடுத்த கட்ட தலைமுறையானது ஆபத்தில் இருக்குது. இந்த ஆபத்தெல்லாம் உணர்ந்து மக்கள் தினந்தோறும் படுகின்ற அல்லல்களை எடுத்து பேசுவார்னு பார்த்தா பேசவே இல்லை. பல கிராமங்கள்ல குடிநீர் கிடையாது, தெருவிளக்கு கிடையாது, சாலைகள் கிடையாது. ஏயா சாலையை ஏயா வந்து மக்கள் பயன்பாடு இல்லாத இடத்துல போட்டிருக்க தார் சாலை, அங்கெல்லாம் எவையா போக போறோம் அப்படின்னு கேட்ட சமூக ஆர்வலரை திமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவர் பழனிசாமி காரை ஏற்றி கொண்டு இருக்கிறார். அப்போ குறைகளை சொன்னாவே கொலை நடக்குது திமுகவில். இதெல்லாம் பேசுவார்னு பார்த்தா பேசவே இல்லை. அதாவது திமுகவுக்கு எதிராக பேசினா விஜய் ரசிகர்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுகவை எதிர்த்து தான் பேசணும் அப்படின்னு விஜய் ரசிகர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அதிக நேரமும் பேச மாட்டாரு, அதிகமாக திமுக குறையும் சொல்லவும் மாட்டாரு. இப்படி பட்டும் படாம இருந்தா திமுக என்ற ஆளுங்கட்சியை வலுவா எதுக்கலைன்னா யார் ஓட்டு போடுவாங்க? உங்களுக்கு ஊரில் கட்டமைப்பும் கிடையாது, விசிலடிச்சா குஞ்சுகள் தான் இருக்குது, மரத்து மேலே ஏறுகின்ற அணில் குஞ்சுகள் தான் இருக்குது. அதுங்களுக்கு அரசியலே தெரியாது, களத்தில் எப்படி நிற்கணும் தெரியாது, பூத் கமிட்டி போட்டிங்களா என்னன்னு கூட தெரியாது. அதனால் கட்டமைப்பு இல்லாதவங்களுக்கு திமுக மீது கடுமையான விமர்சனம் வச்சாவது வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகளையாவது விஜய் அவர்கள் அறுவடை செய்யலான்னு பார்த்தா தமிழகத்தில் இப்போது பள்ளி கட்டிடங்கள் கிடையாது, பள்ளிக்கு சரியான போக்குவரத்து கிடையாது, பள்ளிகளில் கழிப்பறை கிடையாது, பள்ளியில் பெண் மாணவிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. இதை பற்றியெல்லாம் விஜய் அவர்கள் பட்டியலிடுவார்னு பார்த்தா அதெல்லாம் பட்டியலிடலையாம். ஐயா சொன்னீங்களே செஞ்சீங்களா, சொன்னீங்களே செஞ்சீங்களா? ஏயா சொன்னதை செய்யலைன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் ஓட்டு போட போறதில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டுகின்ற போது இந்த ஆட்சி முடிவதற்குள்ளாவது வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சரி செய்வாங்க. அதனால மக்களுக்கு நல்லது நடக்கும். விஜயால் இதெல்லாம் நடந்ததுப்பா அப்படின்னு விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்காக ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் எதை பேசணுமோ அதை பேசாமல் மத்திய அரசாங்கம் வஞ்சித்து விட்டது. ஐயா, அடுத்தது வரப்போகிற தேர்தல் மத்திய அரசாங்கத்துக்கா மாநில அரசாங்கத்துக்கா? இல்லை மோடி வேணுமா வேணாமா என்று அடுத்த தேர்தல் நடக்க போதா? இல்லை ஸ்டாலின் ஐயா வேணுமா வேணாமான்னு தேர்தல் நடக்க போதா? நீ யாரை பற்றி பேசணும்? ஆ, அதுலேயும் திமுக பற்றி இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி புலனாய்வு விஷயங்கள்லாம் கண்டறிந்து இதெல்லாம் திமுக ஆட்சியில் நடக்குது, திமுக காரங்க இதெல்லாம் பண்ணுறாங்க, ஏன் திமுக காரன் வந்து பார்த்தீங்கன்னா யோகியமானவனா, அவன் போதைப் பொருள் விற்கலையா அப்படின்னு திமுகவினுடைய உண்மையான முகத்தை மக்களுக்கு எடுத்து காட்டியிருந்தார்னு வச்சுங்களேன். திமுக பற்றி ஆழமான புரிதல் இருக்கிறது. அப்போ இந்த திமுக தோக்கடிக்க வேண்டும் என்று அவங்க ரசிகர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணம் வந்திருக்கும். அதற்கு பிறகு மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. ஏன் திமுகக்குள்ள காவல்துறையினருக்கு இடுப்பை கிள்ளி பாலியல் ரீதியாக அத்துமீறல் பண்ணலையா? இல்லை திமுக காரங்க அடிதடியில் ஈடுபடலையா? இல்லை திமுக காரங்க ஊழலில் ஈடுபடலையா? நில அபகரிப்பு புகாரில் ஈடுபடலையா? எதில் தான் திமுக காரங்க இல்லை. அதனால் சாராய் விற்பதிலிருந்து எங்கடா உன் சாதனை கேட்டா சாவடிக்கிற கொலைகார வரைக்கும் திமுக இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அதை பற்றிலாம் பேசாமல் மோடியும் மத்திய அரசாங்கம் வஞ்சிக்குது, துரோகம் அப்படின்னு சொல்லுகின்ற போது இப்போதைய அரசியல் என்ன என்பதை பற்றி விஜய்க்கு தெரியல. ஆயிரம் கேள்விகள் கேட்டாலும் மக்கள் படுகின்ற அவதி பற்றி திமுகவுக்கு எதிராக சில கேள்விகள் கேட்காத காரணத்தினால விஜய் சரிவை நோக்கி போயிட்டு இருக்காரு. அதாவது மீண்டும் சொல்லி நான் முடிக்கிறேன், இப்போது என்ன சூழ்நிலையோ அந்த அப்டேட்டுடன் வந்து அரசியல் களத்துக்கு வரலன்னா விஜய்க்கு மீண்டும் சரிவு தான். விஜயினுடைய ரசிகர்களை மொத்த பேரையும் சந்திக்க வேண்டும் என்று நான் சொல்லலை. ஆனால் அவங்கள சந்திக்க வரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏமாற்றம் தந்தார் பாருங்க, அதனாலேயே வந்து விஜய் ரசிகர்கள் வெறுத்து ஓடிட்டாங்க தெரித்து. சரி பார்க்கலாம், விஜய் அவர்கள் இனிமேலாவது இந்த பிரச்சாரத்தை சரியாக திட்டமிடுகின்றாரா? திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுகளையும் எல்லா தளத்தில் நடக்கக்கூடிய தவறுகளையும் சுட்டி காட்டுறாரு, எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்படி எல்லாவற்றிலும் விஜய் அவர்கள் பெஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் அரசியல் களத்தில் நிலைத்திருக்க முடியும். இல்லைனா விஜயகாந்துக்கு ஆதரவு இருந்தது பாருங்க, கடைசியில் கைவிட்டு போனாங்க பாருங்க, அந்த மாதிரி போயிடுவாங்க. மீண்டும் சொல்கிறேன், விஜய் மீது கொலை வெறியில ரசிகர்கள் நேற்றுலாம் இருக்கிறாங்க. அது எப்படி தீர்க்க போறான்னு தெரியல. இனி சரிவு தான், சாபமே விட்டுட்டாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க இதை பற்றி? நன்றி நண்பர்களே.